உங்களுக்கு நீங்களே ஒரு எல்லையை போட்டு வச்சுக்க வேண்டாம். Live your life. இப்போ இந்த எறும்பு பாருங்க, அது ஏங்க அது எந்த ரோட்டில் போகிறப்ப லாரியெல்லாம் ஏற வேண்டியதில்லை, குழந்தை மிதிச்சாலும் இது என்ன ஆயிரும், செத்துரும். அப்படின்னா கேரண்டியே இல்லாத எறும்பு அடுத்த சீசனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. நீங்களும் நானும் எவ்வளோ ரெடி ஆகணும்? Get ready for the next season. உங்களுக்கு நீங்களே ஒரு எல்லையை போட்டு வச்சுக்க வேண்டாம். Live your life. இப்போ இந்த எறும்பு பாருங்க, அது ஏங்க அது எந்த ரோட்டில் போகிறப்ப லாரியெல்லாம் ஏற வேண்டியதில்லை, குழந்தை மிதிச்சாலும் இது என்ன ஆயிரும், செத்துரும். அப்படின்னா கேரண்டியே இல்லாத எறும்பு அடுத்த சீசனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. நீங்களும் நானும் எவ்வளோ ரெடி ஆகணும்? Get ready for the next season. அடுத்த சீசன் நான் சொல்கிறேன், உங்களுடைய சீசன் மாறுது. அடுத்த சீசனுக்கு எல்லா விதத்திலும் ரெடி ஆகுங்க. ஃபினான்ஷியலாக ரெடி ஆகுங்க, மனதளவில் ரெடி ஆகுங்க, உங்களுடைய ஹேபிட்ஸில் சேஞ்சஸை கொண்டு வாங்க, உங்களுடைய கேரக்டரில் சேஞ்சஸை கொண்டு வாங்க. இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிற நீ முதலாளியா மாறுவ. Get ready. அவன் முதலாளியினுடைய மனநலம் உங்களுக்கு வரட்டும். You will live like a king. வாழ்வீங்க. இதெல்லாம் முதல்ல நீங்க எங்க நடக்கணும்னா உள்ள ப்ரிப்பேர் ஆகணும். நெக்ஸ்ட் சீசனுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. அடுத்த கட்டத்திற்கு இந்த எறும்பு ஆயத்தமாகிறது. இந்த எறும்புக்குள்ள ஒரு விசுவாசம். இப்போ கோடை காலமாக இருக்குது, குளிர்காலன்ற ஒன்று வரும். Changes will come. அந்த நேரத்தில் நம்மளுக்கு ஆகாரம் வேணும்னா இப்போயே என்ன பண்ணணும்? நம்ம ஆட்கள் வேத வினா போட்டியிலலாம் நிறைய கலந்தவங்கனால எல்லா இடத்துலையும் குண்டக்க மண்டக்க வசனத்தை எடுத்து குழப்பிக்குவாங்க. ஆண்டவர் நாளை தினத்தை குறித்து, அதனால் நாங்கள் எதை பற்றி யோசிக்கிறதே இல்லை பிரதர், நாங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கிறோமா அவ்வளோதான். இல்லை, கான்டெக்ஸ்டே வேற. நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதன்னு தான் சொன்னார், வெளியே ப்ரிப்பேர் ஆகாதுன்னு சொல்ல. சிலர் பெருமையாக பேசுவாங்க, நான் வந்து விசுவாசத்தில் எங்கள் பிள்ளைகளுக்கு எதுவுமே சேர்த்து வைக்காம வந்துட்டேன். இது பெருமை இல்லை, இது முட்டாள்தனம். நாளைய தினத்துக்காக நாங்கள் எதுவுமே யோசிக்கலை பிரதர், எதுவுமே சேர்த்து வைக்கல. உங்களுக்கு தெரியுமா, சேர்த்து வைக்க சொல்லி சொன்னவரும் அவர் தான். Don't misuse the scripture. வேதத்தை தவறான கான்டெக்ஸ்டில் யூஸ் பண்ணாதீங்க. சரி, இப்போ நான் ஜீசஸ் பற்றியே பேசுகிறேனே, ஜீசஸால் ஃபினான்ஷியல் மிரக்கல் செய்ய முடியுமா முடியாதா? ஆ, அவர் மீன் வாயிலிருந்து காசு எடுத்துடுவார் வரி கட்டுறதுக்கு. அப்படி இல்லைன்னா மீனே பெருக்கிடுவார், சாப்பாட்டை பெருக்கிடுவார், எல்லாமே செய்வார். ஆனால் அவருக்கு ஒரு கேஷியர் இருந்தாருன்னு போட்டிருக்கு. எதுக்கு அவருக்கு கேஷியரு? எதுக்கு அவருக்கு ஃபினான்சியரு? பொருட்களால் இயேசுக்கு ஊழியம் செய்த அநேக பெண்கள் அவரோடு இருந்தார்கள். அப்படின்னா ஃபினான்ஷியல் சப்போர்ட்டர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. எதுக்கு?
அப்போ Jesus had a financial strategy. Jesus ஒவ்வொன்றுக்கும் கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணி ஃபினான்ஸ் என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு? சேர்த்து வச்சிருக்கிறாரு. அப்போ if Jesus is prepared for the future, who are we? இப்போ நான் ஒரு சேலஞ்சு கொடுக்குறேன் love of god சர்ச்சுக்காக, my ஃபேமிலிக்காக. 2026க்குள்ளே போகிறோம், நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக. சி டுடே மார்னிங் இங்கே வந்து நான் இங்கே கெஸ்ட் ரூமில் இருக்கும்போது என் மனசில் தோணுனதை இப்போ நான் சொல்கிறேன். கேட்க ரெடியா? நீங்கள் யாரும் எந்த சீசன்லேயும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கஷ்டப்படக்கூடாதுன்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், get ready for the next season. அதில் ரொம்ப முக்கியமானது ஃபினான்ஷியலாக. ஃபினான்ஷியலான்னு சொல்லும்போது நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், உங்களுடைய மாத சம்பளம் 25,000 ரூபான்னு வச்சுக்கோங்க. Can you take this challenge? இந்த ஒரு சவாலை எடுத்துக்கிட்டு இந்த 2026ஆம் வருஷம் முடிவதற்குள்ள குறைஞ்சது ஒரு மாத சம்பளத்தையாவது என்னுடைய கணக்கில் நான் சேமித்து வைப்பேன். Minimum 1 month. If you can do 2 months salary, well and good. வேதம் சொல்கிறது, நீதிமானுடைய வீட்டில் எண்ணெய் குறையாமல் இருக்குமாம். ரைச்சியஸ் மேன்ன்றவன் பிச்சை கேட்குறவன் கிடையாது. அங்கங்கே கர்த்தர் டோர் டெலிவரி பண்ணுவாருன்னு போகிறவன் கிடையாது. சேர்த்து அடுத்த காலத்துக்கு ரெடியாக இருக்கிறவன் நீதிமான். எத்தனை பேர் நான் ட்ரை பண்ணுறேன்னு நான் சொல்கிறேன். உங்களுடைய ஃபஸ்ட்டு டார்கெட் என்னவாக இருக்கட்டும்னா, 1 month salary என் அக்கௌண்ட்டில் எப்போவுமே இருக்கிறதுக்கு நான் ரெடி பண்ணுறேன் பிரதர். Do it. நீங்கள் மாதம் 10% எடுத்து வைப்பீங்களோ, 20% எடுத்து வைப்பீங்களோ, அது உங்கள் திறமை. ஆனால் 2026 டிசம்பரில் இப்படி ஒரு ஆராதனையில் உட்கார்ந்துருக்கும் போது இப்போ நான் கேட்குறேன், உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், 25,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற உங்கள் அக்கௌண்ட்டில் 50,000 ரூபா தான் இப்போ நீங்கள் எப்படி கெத்தாக உட்காந்துருப்பீங்க? பணம் ஒரு கெத்தை கொடுக்காது தெரியுமா உங்களுக்கு? இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதெல்லாம். இருக்க சில தலையெல்லாம் உயருது ஏன் தெரியுமா? அக்கௌண்ட்டில் இருக்குது. சில நேரத்தில் நம்ம தலை குனிஞ்சு போகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? 10,000 ரூபா செலவு இருக்குது, அக்கௌண்ட்டில் 500 ரூபா தான் இருக்குது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்ன்றது it is not just spiritual, it is material. It is material. What if 50,000 ரூபா சம்பளம் வாங்குற உங்கள் அக்கௌண்ட்டில் 1,00,000 ரூபா சேவிங்ஸில் இருந்தா? கேட்குறதுக்கு நல்லா இருக்குல்ல? அனுபவிச்சா எவ்வளோ நல்லா இருக்கும்ல? I have seen the freedom of having more money. நிறைய பணம் கையில் இருந்தால் எவ்வளோ ஒரு சுதந்திரம் இருக்குன்றதை நான் அனுபவித்து சொல்கிறேன். கோவிட் டைமில் தான் ஆண்டவர் எனக்கு இதை கற்றுக் கொடுத்தாரு. கோவிட் டைமில் ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். Prepare, have a fund to manage your future. உன்னுடைய எதிர்காலத்தை நீ பார்த்து கொள்வதற்கு அதற்கான பணத்தை உன் அக்கௌண்ட்டில் சேர்த்து வைன்னு கர்த்தர் சொல்லி கொடுத்தப்போ ரொம்ப ப்ராப்பராக என் மாதம் என்னுடைய கரத்தில் வருகிற எல்லா வருமானத்திலும் 20% சேர்த்து வைத்தேன். என் வாழ்க்கையிலே என் அக்கௌண்ட்டில் லட்சங்களில் பார்த்ததில்ல. அப்படி செய்த போது 2 லட்சத்தை என் அக்கௌண்ட்டில் பார்த்தேன்.
என்ன சுதந்திரம் இருந்துச்சு தெரியுமா? என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பேன். எந்த கடைக்கு வேணால் தைரியமாக உள்ள போவேன். ஏன் தெரியுமா? அக்கௌண்ட்டில் 2 லட்சம் இருக்குது. இந்த சுதந்திரம் யாருக்காவது வேணுமா? 2026 கர்த்தர் உங்களையும் அழைக்கிறார். Get ready for the future season. ஆமாம்.